ஆட்சி மற்றும் எல்லைப் பகுதிகளில் ஆபத்து நிலைமையின் அளவை படிப்படியாக குறைப்பதற்கான நம்பிக்கையை கட்டியெழுப்பும் செயற்பாடுகளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஈடுபட்டுள்ளன. இதனிடையே பாகிஸ்தான் பிரதமர் தனது விமானப்படையின் செயற்பாட்டினை பாராட்டுவதற்காக காம்ரா விமான தளத்திற்கு சென்றார். எதிரிகளின் வான் தாக்குதலை முறியடித்த விமானப்படையின் துணிச்சல் திறமையையும் அவர் பாராட்டியுள்ளார். இந்தியா பிராந்தியத்தில் பலம் வாய்ந்த நாடாக மாறும் என்ற விடயத்தை பாகிஸ்தான் தகர்த்துவிட்டது என பிரதமர் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் ஆயுதப்படைகள் தயாராக இருப்பதாகவும் ஒவ்வொரு பகுதியையும் பாதுகாக்க உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஆப்கானிஸ்தானின் வெளிவிவகார அமைச்சர் அமீர் கானுடன் தொலைபேசியில் உரையாற்றியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். அதன் பின்னர் இந்தியா மே மாதம் ஆறு ஏழாம் தேதிகளில் சிந்தூர் எனப்படும் இராணுவ நடவடிக்கை ஆரம்பித்தது. தாக்குதல்களுக்கு இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டியமையால் இந்த மோதல் நிலை ஏற்பட்டது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பத்தாம் தேதி போர் நிறுத்தத்தை அறிவித்தன. இந்த போர் நிறுத்தத்தை முதலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்காவின் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதாகவும் அவர் கூறியிருந்தார்.